இன்றைக்கி டே வந்து செம்ம ஹாப்பியாக போணுச்சு. ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே எல்லோரும் அவங்கவுங்க வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நம்ம அந்த மாதிரி இருக்க முடியாது. போகும்போதே நினச்சிட்டு தான் இருந்தேன் நைட்டி துவச்சி போட்டுட்டு போவோம் அப்படின்னு. பட் மறந்துட்டு அப்படியே போயாச்சா. வந்தோடனே ட்ரெஸ் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்தாச்சு. ஹஸ்பண்ட் வந்தோடனே எனக்கு டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவளுக்கு வந்து பால் கொடுக்கணுமா, அதனால் எல்லாமே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மதியம் சாப்பிட்டது ஒரு மாதிரி செட் ஆகலையா, அதனால செவனப் மட்டும் வீட்டில் இருந்துச்சு, அது மட்டும் குடிச்சிட்டு அப்படியே டீ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் சமைச்ச சாப்பாடு எல்லாமே அப்படியே இருந்துச்சு. நாங்கள் தான் லஞ்ச் வெளில சாப்பிட்டோம்ல, அதனால சரி நைட்டுக்கு அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஃப்ரீயாக தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்தில் நான் வரும்போதே ஃப்ரெண்டு எல்லாருமே உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்குள்ளே வந்து டீயும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் ஊற வச்ச ட்ரெஸ்ஸும் ரெடி ஆயிடுச்சா, அதை அப்படியே அலசி போட்டாச்சு. மார்னிங் வந்து வச்ச சாப்பாடு அப்படியே இருந்துச்சு, அதையே சாப்பிட்ருக்கானா. ஆனால் என் பையன் இடியாப்பம் வந்துச்சு, அதை பார்த்தோன்னே இடியாப்பம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டான். வாங்கி கொடுக்க வேணான்னு தான் பார்த்தேன். ஆனால் ஒரு டைம் கேட்பான், ஆனால் சாப்பிட மாட்டான். சரி இந்த டைம் விஜி இருக்கால, ரெண்டு பேருக்கும் சேர்த்தே வாங்கி கொடுத்தேன். அவன் சுத்தமாக வேணான்னு சொல்லிட்டான். அதோட இருந்த எல்லாத்தையும் தயவு செய்து நீயே சாப்பிட்றி அப்படின்னு விஜிட்டே கொடுத்துட்டேன். அவள் தான் சாப்பிட்டா. சாப்பிட்டு முடிச்சுட்டு நீ ஃப்ரீயாக தூங்க வேண்டியதான். ரொம்ப டயர்டாக இருக்குது. காலைல எந்திரிச்சு ஒரு முக்கியமான வேலையாக வெளில போக வேண்டியது இருக்குது. Okay bye.